tamil சிறை கைதிகளின் உண்ணாவிரத போராட்டம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு இன்று காலை சென்று கைதிகளுடன் உரையாடிய பின்னர் தங்களின் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
நான் ஜனாதிபதியுடன் தொலைபேசியில் பேசின பொழுது அரசியல் கைதிகள் தாமதமில்லாமல் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த மாதம் முடிவதற்கு முன்பதாக அவர்களை விடுதலை செய்யும் கர்மம் ஆரம்பிக்கப்பட வேண்டும், வார மாதம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதிக்கு முன்பதாக அந்த கர்மம் முன்னடைய வேண்டும், பாரதூரமான வழக்குகளை தவிர ஏனைய வழக்குகளில் கைதிகளை விடுவிக்கலாம் என்ற கருத்தை நீதி அமைச்சர் எங்களுக்கு கூறியிருக்கின்றார். ஜனாதிபதி எவ்விதமான தயக்கமும் இல்லாமல், எவ்விதமான தாமதம் இல்லாமல் அந்த நிலைமையை தான் முழுமையாக ஏற்றுக்கொள்வதாகவும் கைதிகளை விடுதலை செய்யலாம் என்ற வாக்குறுதி எனக்கு தந்தார். அவ்விதமான ஒரு கட்டளையை தான் நீதி அமைச்சருக்கும் அனுப்பி வைப்பதாக அவர் எனக்கு கூறியிருந்தார். நீதி அமைச்சர் ஜனாதிபதி தன்னுடன் பேசி அவ்விதமான ஒரு கட்டளையை இட்டிருப்பதாகவும் அதன்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். பாரதூரமான வழக்குகளில் உள்ளவருடைய விடயம் இரண்டாம் கட்டமாக கருதப்படும். அவர்களில் நான் நினைக்கின்றேன் ஒரு 20-30 பேர் இருக்கலாம் என்று. அதை நாங்கள் இரண்டாம் கட்டமாக கருதுவோம். ஆனால் மற்றவர்கள் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதிக்கு முன்பதாக விடுவிக்கப்படுவார்கள். தங்களுடைய உண்ணாவிரதத்தை இடைநிறுத்தம் செய்வதாகவும் அதன் மூலமாக அரசாங்கம் எங்களுக்கு தந்திருக்கின்ற வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அளிப்பதாகவும், தற்சமயம் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் இருக்குமா இருந்தால் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தாங்கள் மீள ஆரம்பிப்பதாகவும் நமக்கு கூறியிருந்தார்கள். ஜனாதிபதியை பொறுத்தவரையில் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் அவர் மிகவும் உறுதியாக இருக்கின்றார். ஆனால் அவர் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், நீங்களும் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம்.
சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்கள் வீடு செல்ல வேண்டும். ஜேவிபியினருக்கு இடம்பெற்றது போன்று இவர்களுக்கு இடம்பெற வேண்டும்.
ඒ JVP එකට දීපු විසඳුමක් තමයි ඔබතුමාලා ඉල්ලන්නේ.
ඔව්, ඒක අපි ඉල්ලන්නේ. අපේ ඉල්ලීම නම්
அதனை நாங்கள் கோருகின்றோம். முன்னர் வழங்கப்பட்ட மன்னிப்பு போன்று JVP-யினருக்கு 87ஆம் ஆண்டில் வழங்கப்பட்டது போன்று இவர்களுக்கும் மன்னிப்பு வழங்குமாறு நாங்கள் கோருகின்றோம்.
මේ අයටත් සමාව ලබා දෙන්න ඕනේ කියන තමයි අපේ ඉල්ලීම.
LTTE ක්‍රියාකාරකම් වලට සම්බන්ධ සිරකරුවන් විසින් ආරම්භ කරපු
LTTயினரின் செயற்பாடுகளுடன் தொடர்புடைய சிறை கைதிகள் முன்னெடுத்த உண்ணாவிரத போராட்டம் இன்று கைவிடப்பட்டது. 6 நாட்களாக அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். அவர்களில் 22 பேருக்கான சிகிச்சைகளை நாங்கள் வழங்கியிருந்தோம். அவர்கள் ஜனாதிபதிக்கு எழுத்து மூலம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தனர். ஜனாதிபதி தலையீடு செய்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என அதில் கூறப்பட்டிருந்தது. அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையிலான பதில் ஒன்று ஜனாதிபதியிடமிருந்து கிடைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி அந்த வேண்டுகோளை ஜனாதிபதி செயலகத்திற்கு நாம் அனுப்பியிருந்தோம். அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தொடக்கம் நவம்பர் 7ஆம் தேதிக்குள் இவர்களின் பிரச்சினைகள் தொடர்பான தீர்வொன்றை பெறுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக இன்று காலை நீதியமைச்சர் தொலைபேசியூடாக என்னை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு அறிவிக்குமாறு கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி ஜனாதிபதி வழங்கிய தீர்மானங்களை எதிர்க்கட்சித் தலைவரும் சிறை கைதிகளுக்கு அறிவித்தார்.
நீதியமைச்சர் வழங்கிய தகவலை நான் அவர்களிடம் தெரிவித்தேன். அதன் பிரகாரம் அவர்களின் உண்ணாவிரத போராட்டத்தை இன்று கைவிட்டனர்.
ඒ අනුව ඔවුන් අද ඔවුන්ගේ මේ ආහාර වර්ජනය අත්හිටෙව්වා.
ஒரு முடிவெடுக்கலாம். அந்த அரசியல்வாதியை மீறியும் செய்யக்கூடிய ஒரு பவர்.
இதேவேளை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள சிறை கைதிகளின் விடுதலை தொடர்பில் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசத்தை சந்தித்து கலந்துரையாடினார். இதனையடுத்து யாழ் சிறைச்சாலையில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள தமிழ் கைதிகளை சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் சந்தித்தார்.
இன்று ஜனாதிபதி குறுகிய காலத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றார். அடுத்த மாதம் 7ஆம் தேதிக்குள் இவர்களுடைய விசாரணைகள் விசாரிக்கப்பட்டு இவர்கள் அதாவது விடுதலை செய்யப்படுவார்கள் என்றால் எந்த விதத்தில் விடுதலை செய்ய போகின்றார்கள் என்பதை நாங்கள் நவம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகுதான் பார்க்க முடியும். இவர்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு விடுதலையானது உங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுக்க முடியாது விட்டால் இவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கும்படி அதேவேளை கைதிகளுடன் நான் பேசியிருந்தேன். நீங்கள் இந்த புனர்வாழ்வை ஏற்க சொல்லி, ஏனென்று சொன்னால் எல்லாவற்றையும் நாங்கள் நேரடியாக அரசாங்கத்திடம் எதிர்பார்க்க முடியாது. இவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்க முடியும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் முன்னாள் போராளிகளாக 12,000 போராளிகளுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் கடந்த காலங்களில் அதாவது குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் கடந்த கால அரசாங்கத்தில் அதாவது பிரதி அமைச்சராக இருந்து இன்று சுதந்திரமாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் ஜேவிபிக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சில சில கட்சிகளில் அதாவது ஆயுத குழுக்களில் இருந்தவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சராக கடந்த காலத்தில் இருந்திருக்கின்றார்கள். இன்று பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அப்படி ஒரு மன்னிப்பு கொடுக்கின்ற வேளையில் இவர்கள் சந்தேகத்தின் பேரில் பிடிக்கப்பட்டவர்கள். இவர்கள் உண்மையாக குற்றவாளிகள் என்று இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இவர்களுடைய உறுதிப்படுத்துவதற்கான விசாரணைகளை இதுவரைக்கும் எடுக்கப்படாத கட்டத்தில் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்காது விட்டால் குறுகிய காலத்தில் 3 மாதமோ 6 மாத காலத்தில் அவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அவர்களை விடுதலை செய்து அவர்களுடைய குடும்பங்களோடு வாழ்வதற்கு கட்டாயம் எங்களுடைய ஜனாதிபதி உறுதி அளிக்க வேண்டும்.
தமிழ் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மட்டக்களப்பு அமிர்தகளி மாமாங்கேஸ்வரர் ஆலயம் ஒன்றில் அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்று இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், கைதிகளின் உறவினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
புதிய பாராளுமன்றம் அமைக்கப்பட்டு இன்று 2 மாதங்கள் நிறைவுறுகின்றது. அந்த அரசியல் கைதிகளை இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை. நாங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், உடனடியாக தமிழ் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரே ஒருவராக இருக்கின்றவர் இந்த நாட்டின் அதியுத்தம ஜனாதிபதி அவர்கள். ஆகவே அந்த ஜனாதிபதி அவர்கள் அதனை பயன்படுத்தி அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும்.
இதேவேளை தமிழ் கைதிகளின் உண்ணாவிரதம் கைவிடப்பட்டதை அறிந்ததை அடுத்து மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு சென்று சிறை கைதிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் சந்தித்தனர்.
7ஆம் தேதிக்கு பின்னர் tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பான சரியான ஒரு முடிவு எட்டப்படாவிட்டால் தொடர்ச்சியாக கைதிகள் கூறுவது போல் நாங்கள் 7ஆம் தேதிக்கு பின்னர் எங்களுக்கு ஒரு சரியான முடிவை இந்த நல்லாட்சி தராவிட்டால் நாங்கள் தொடர்ந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் முன்னெடுக்கும் பட்சத்தில் நாங்களும் அவர்களோடு சேர்ந்து இதை சரியான முறையில் முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்பதை கூறுகின்றேன்.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி திருகோணமலை உவர்மலை சந்திக்கு அருகில் மற்றுமொரு அடையாள உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ஜனாதிபதி அவர்கள் இந்த கோரிக்கையை மிக விரைந்து மிக கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகின்றோம். பல்வேறு போராட்டங்களையும் வாக்குறுதிகளையும் கடந்த காலங்களிலே கண்டவர்கள் இந்த சிறை கைதிகள். ஆகவே நேரடியாக ஜனாதிபதி அவர்கள் இதிலே தலையிட்டு தீர்வை மிக விரைவாக சாதகமான தீர்வை அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். ஏனெனில் அவர்களிலே தங்கியிருக்கின்ற குடும்பத்தவர்கள் சிறைகளுக்கு வெளியிலே வாடுகிறார்கள். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நொந்து போன குடும்பங்களுக்கும் நாங்கள் வாழ்வளித்தல் அவசியமான ஒரு விஷயமாகும்.
இதேவேளை இலங்கை கத்தோலிக்க சபையின் உறுப்பினர்கள் சிலர் போகும்பர தும்பர சிறைச்சாலைக்கு சென்று tamil கைதிகளை சந்தித்தனர். இதன்போது ஜனாதிபதியின் பணிப்புரை தொடர்பில் கைதிகளுக்கு இவர்கள் அறிவித்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். பொது மன்னிப்பின் கீழ் தம்மை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி tamil கைதிகள் கடந்த திங்கட்கிழமை முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொழும்பு மெகசின், அனுராதபுரம், வெலிக்கடை, போகம்பர, திருகோணமலை, களுத்துறை, மட்டக்களப்பு, பதுளை, காலி, நீர்கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை மற்றும் மொனராகலை ஆகிய சிறைச்சாலைகளில் உள்ள 200க்கும் மேற்பட்ட tamil கைதிகள் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர்.